எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்போம். நிறைய பேர் வந்து பேங்கிங், tnpsc ப்ளஸ் வந்து யூபிஎஸ்சி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே ஒரு ஓவராலாக ஒரு பென் யூஸ் பண்ணுறது எந்த பென் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, இது எல்லாமே வந்து என்னோடய ப்ரிப்பரேஷனில் நான் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பென்ஸுங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட என்னோடய ப்ரிப்பரேஷன் ஜேர்னியில் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பென்ஸ் எல்லாமே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையும் என்னால் கலெக்ட் பண்ண முடியல. ஸோ எனக்கு எப்பப்போ டக்குன்னு ஞாபகம் இருக்கும்போது நான் அதெல்லாம் சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்ச பென்ஸ் தாங்க இது எல்லாமே. ஸோ இதில் நான் எல்லா வகையான பென்ஸு, எல்லா ஜெல்லு, பால் பாயிண்ட்லேருந்து எல்லாமே, இங்கு எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பென்ஸில் எது வந்து ஓரளவுக்கு நமக்கு அஃபோர்டபுளாகவும் பெஸ்ட்டாகவும் எல்லாருமே வாங்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேங்க. ஸோ அதிகமாக நான் யூஸ் பண்ண பென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளேரில் இருக்கக்கூடிய பென் தாங்க, எட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பால் பென். ஸோ இந்த பெண்ணை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, நான் இந்த மாதிரி செட் செட்டாக தாங்க வாங்குவேன். ஃப்ளேர் எட்ஜ் பால் பென்ங்க இது. ஸோ இதில் வந்து மொத்தம் ஐந்து இருக்கும். ஸோ முப்பது, ஸோ ஒன்று ஆறு ரூபா அப்படிங்கிற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ இந்த பேனா தான் நாங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து நான் இந்த பேனா வந்து அடிக்கடி வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால நான் இந்த பேனா வந்து நிறைய வாங்கி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு செட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இது வந்து இந்த மாதிரி தான் grip வந்து உங்களுக்கு ரப்பரில் வந்து இருக்காது. ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீஃபில்லில் வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னதாகவே இருக்கும். இது தாங்க இந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த பாடி. ஓகே, ஆனால் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு grip வந்து இருக்கும். ஸோ என்ன தான் ரப்பர் வந்து கொடுக்கல அப்படின்னாலும் வந்து உங்களோட grip lines வந்து இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹேண்டியாக வந்து இருக்கும். ஸோ இந்த பேனா வந்து பார்க்கவும் நல்லா இருந்ததுனால நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் சில இதுதான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதை தவிர்த்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வச்சிடலாம். ஸோ இதுவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க ஷேட் பண்ணுறதுக்கு. இதை தவிர்த்து இதெல்லாமே வந்து இந்த நார்மல் பிராண்டில் இருக்கக்கூடியதுங்க. சும்மா நார்மலாக கடையில் போயிட்டு வாங்குவோம் பார்த்தீங்களா, இந்த அஞ்சு ரூபா பென்னு, மூணு ரூபா பென் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து த்ரீ எக்ஸுங்க, ஸ்டைலிஷ் த்ரீ எக்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லி உண்டு. ஸோ இது வந்து நல்ல ஜெல் ஃப்ளோ வந்து அருமையாகவே இருக்கும். ஸோ இது என்ன தான் வந்து ரீஃபில் டைப்பாக இருந்தாலும் வந்து ஜெல்லு மாதிரியே வந்து உங்களுக்கு அந்த ஸ்டைலிஷ் த்ரீ எக்ஸ் அப்படிங்கிறதுனால ஃப்ளோ அதிகமாக இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம வந்து நார்மல் பென் தாங்க. இது வந்து பாப் பண்ணுற ஒரு பென்னு.
ஸோ இதில் சொல்லக்கூடிய பென்ஸ் எல்லாமே வந்து நான் மெயின்ஸுக்கு ஆன்சர் ரைட்டிங் எழுதுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்கும், ஷேட் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பெண்ணை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செல்லோவில் வரக்கூடிய ஒரு பழைய மாடலுங்க. இது ரொம்ப பழைய மாடல். இது வின்னர்னு சொல்லக்கூடிய ஒரு மாடலில் வருங்க. இது இந்த பென் வந்து பார்க்கவே வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். பெருசு, பெரிய பென் இது ஆக்சுவலாக. ஸோ கிரிப்புக்கு ரப்பர்லாம் கொடுத்துருப்பாங்க அந்த பெண்ணில். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பிளாக் தாங்க. ஸோ நார்மல் ரெனா செல்லோன்னு நினைக்கிறேன், செல்லோவில் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் பென் தான். லிட் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் என்ன கம்பெனி அப்படிங்கிறது இது மறந்துருச்சு. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி ப்ளூ பென். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம நார்மலாக வாங்குறது தான். அதே மாதிரி இது இது மாதிரி பென் வந்து என்னென்னா அந்த அந்த சென்ட் பென் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ட்ரெண்ட் ஆச்சு, சின்ன நம்ம சின்ன வயசுலாம் வாங்கி வாங்கியிருப்போம். ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடிய அஞ்சு ரூபா பென் இது. ஸோ அதே வந்து மூணு ரூபானா சின்னதாக இருக்கும், அது அஞ்சு ரூபாக்குள்ளது. இந்த ரெட் கலர் வந்து இது மூணு ரூபாக்குள்ளது, அதோட கொஞ்சம் பெருசு தான் அந்த இது. ஸோ இது வந்து ஒரு மூணுமே இந்த இந்த கம்பெனி நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதே ஃப்ளேரில் இருக்கக்கூடிய ஆட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டுங்க.
ஆட்டம்.
அதாவது ஃப்ளேரில் வந்து அது எட்ஜ் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி இதுவும் ஆட்டம் அப்படிங்கிறது. ஸோ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, ஃப்ளோவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், கிரிப் லைன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதையும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் சேர்த்து வச்சிருந்தது தான் இது. ஸோ இந்த பென் வந்து பார்த்துருப்பீங்க, நட்ராஜில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்னாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டுங்க. இது வந்து என்னென்னா நம்ம நட்ராஜ் பென்சில்ஸ் அந்த பென் அந்த இதில் வரக்கூடிய ஒரு ஃப்ளிப் பென் இது. இதையும் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ப்ளஸ் நட்ராஜில் வந்து இந்த பென் நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து நம்ம சின்ன வயசில் வந்து அண்டர்லைன் பண்ணுறதுக்கு டென்த் டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். நம்ம வந்து கலர் கலராக வந்து வாங்குவோம். ஸோ இதுவும் வந்து நான் வச்சிருந்தேன். ஸோ இதில் ப்ரௌன் கலர் இது ஆக்சுவலாக நான் இது வந்து வச்சிருந்தேன். இதோட டிப்பும் நல்லா இருக்குங்க, இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் ப்ளூவும் வரும், நல்லா இருக்குங்க. ஸோ அது நான் கலெக்ட் பண்ணல, வச் எடுத்து வைக்கல. ஸோ அதான் இந்த ஒன்று மட்டும் கிடச்சிது. சரி, அதான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். ஸோ இதுவும் வந்து நார்மல் பிராண்டு தாங்க. இது வந்து நார்மலாக மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாக்குள்ளே, சில இடத்துல நாலு ரூபா சொல்லுவாங்க, சில இடத்துல அஞ்சு ரூபா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கக்கூடியது தான். ஃப்ளோ அருமையாக வந்து இருக்கும் எழுதுறதுக்கு, அதாவது நீங்கள் வேகமாக வந்து எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மூணு ப்ளூ கலர் லைட் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து மூணு ரூபா தாங்க. ஆக்சுவலாக இது வந்து இந்த மூணு ரூபா பென் வச்சு எழுதும்போது உங்களுக்கு ஹைலி அஃபோர்டபுள் இது. ஆனால் வந்து இங்க் வந்து ஒரு கொஞ்ச நாளில் ஒரு ஆறஞ்சு மாதம், ஸோ ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு வந்து இங்க் போயிடும். ஸோ இது நட்ராஜில் கிளாசிக், இது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாடல் வந்து கிளாசிக் பென், இது நட்ராஜில் வரக்கூடியது. ஸோ அடுத்து தாங்க இது எல்லாமே யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போது ஸ்டிக் பண்ணி இந்த இதுவும் நார்மல் பென் தான், இதுவும் வந்து நம்ம வந்து வச்சிடலாம். ஸோ இந்த பெரிய பென் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பெரிய பென் வந்து ஆனால் யூஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை, எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாதனால நான் அப்படியே வச்சுட்டேன். ஸோ ஓகேங்க, இது எல்லாமே வந்து வச்சிடலாம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பென் வந்து லிங்க்கில் வரக்கூடிய பென்டானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பென் தாங்க. ஸோ இது ஒரு ஆக்சுவலாக பால் பென் தான், நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
ஸோ ஒரு ஓவராலாக
நமக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு பென் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த பென்டானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பென் வந்து நம்ம தமிழில் குரூப் ஒன் குரூப் டூ அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணி நான் பார்த்தேன். ப்ளஸ் வந்து இதை மெயினாக யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த பென்டானிக் பெண்ணை பற்றி. இந்த பென்டானிக் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு வேரியன்ட் வருங்க. ஸோ இது வந்து பால் பென், இன்னொன்று வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வந்து ஒன்று வருங்க, பென்டானிக் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இது வந்து ஆக்சுவலாக ஜீரோ பாயிண்ட் செவன் வேரியண்ட்டு, அது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படின்னா பெர் பேக்குக்கு வந்து பத்து பீஸ் வந்து வரும். ஸோ இந்த பென்னும் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதையும் நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் பாதி பேர் இதுவும் யூஸ் பண்ணுறாங்க, இதுவும் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. சரி அதான் இதை நம்ம வாங்கிடலாம், இது கண்ணில் பட்டுச்சு, சரி ஓகே இதை நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறது தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஒரு பெர் பேக்காக வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் வந்து ஆகுதுங்க. ஸோ வந்து ஓவராலாக உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பென் வந்து டென் ருபீஸ் தான் வருது. ஸோ ஃப்ளோ அருமையாக இருக்குது. அல்ட்ராலோ விஸ்காசிட்டி இங்க் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இவங்களோட ஃபெதர் லைன் ஃபீல் வந்து இருக்கும். ஸோ எழுதும்போது ரொம்ப பட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணுறாங்கங்க. ஸோ இதை நீங்கள் பத்து ரூபா தான். ஸோ எல்லாரும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பென். ஸோ இதை நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க.
ஸோ இன்னும்
நிறைய பென்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பட் நமக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்க
எல்லாரும் எல்லாராலையும் வந்து வாங்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டில் இருக்கிறது இந்த பென் மட்டும்தாங்க. ஸோ இதை தவிர்த்து நீங்கள் போனீங்க அப்படின்னா இதிலே டுவெண்ட்டி ருபீஸ் பண்ணுங்க அந்த ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கும் மேலே போனீங்க அப்படின்னா ஃபிஃப்டி we பைலட்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, பைலட் we five அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பேசிக் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த பென் ஒரு பென் ப்ளஸ் கேட்ரேஜ் வந்து தருவாங்க. நம்ம கேட்ரேஜ் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஸோ இது பால் பென் அப்படிங்கிறதுனால ஸோ நிறைய பேருக்கு பால் பென் யூஸ் பண்ண வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வந்து போகலாம். ஸோ ஓகேங்க, இந்த பெண்ணை பற்றின டீட்டெயில் ரிவ்யூ வந்து லாங் டைம் யூசேஜுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க.
ஸோ.
ஓகேங்க, பார்க்கலாம்.